ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. தியானித்தபடியே ஒளியுடன் கலந்த புல்லான் சாமிகள். மகானின் அருளால் கடைத்தெருவையே வாங்கிய அன்பர். புதுக்கோட்டையில் ஓர் அற்புத ஜீவ தரிசனம்.
உங்களை உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி எங்கள்கிட்ட பேசிட்டு இருப்பாரு. அதனால அது மாதிரி உங்களை மாதிரி தான் நானும் நினச்சிக்கிறது. சரி, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு விட்டுட்டேன்.
மெல்லியதாய் மழை தூறிக்கொண்டிருந்த ஒரு நாளில் நாங்கள் புல்லான் சாது ஜீவசமாதியில் நின்றிருந்தோம். ஜீவசமாதிக்கு அருகே பச்சை பசேலென இருந்த நெல் வயல்கள் சமாதியின் அழகை இன்னும் அதிகப்படுத்தியது. காட்சிக்கு எளியவராக இருந்த புல்லான் சாமிகள் இந்த அண்டத்தின் பேராற்றல் அனைத்தையும் உள்ளடக்கிய மகான்களில் ஒருவர் என்பது பெரும்பாலான மக்களுக்குத் தெரியாது. புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு புல்லான் ராமாயி தம்பதிக்கு மூத்த மகனாகப் பிறந்தவர்தான் புல்லான் சாது சாமிகள். ஐயாவின் ஜீவசமாதியை நிர்வகித்து வரும் கணேசன் என்பவர் புல்லான் சாமிகளின் மகன் ஆவார். கணேசனின் ஒன்பது வயதில் புல்லான் சாமிகள் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். அப்பா பாசத்திற்கு எங்கும் இரண்டு பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். கணேசன் அப்பா என அழைத்தபோது, உனக்கு யார்டா அப்பா என்றபடியே வீட்டை விட்டு கிளம்பிவிட்டாராம். அப்போது அவரது கையில் ஒரு பிச்சை பாத்திரமும் புலித்தோல் ஒன்றும் இருந்ததாம். வீட்டை விட்டு அவர் சென்ற இடம்தான் வெள்ளிமலை. ஆனால் அவர் எங்கே சென்றார் என்பது குடும்பத்தாருக்கு நீண்டகாலம் தெரியாமல் இருந்தது.
வெள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மலை, உயரமான மலை. அது தரையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உயரம். அங்கே போய் இருந்திருக்கிறாங்க. ஆனால் யாருக்குமே தெரியாது. பத்து வருஷம் சென்று தான் கீழே இறங்கி வந்திருக்கிறாங்க. யா எனக்கு யாருக்குமே தெரியாது. வீட்டை விட்டு போனது தெரியும்.
புல்லான் சாமிகள் தாய் ராமாயி அம்மாளிடம் மிகுந்த அன்பு வைத்திருந்தார். சாமிகள் பள்ளி சென்றது கொஞ்ச காலம்தான். ஆனால் அவரது அறிவாற்றல் பலரும் வியக்கும் வண்ணம் இருந்தது. தந்தையுடன் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தபோது ஓய்வு நேரத்தில் இந்த அண்டத்தின் ரகசியத்தை அறிந்து கொள்ள முயன்றார். இதனால் அடிக்கடி தியானத்தில் உட்கார்ந்து விடுவார். புல்லான் சாமிகள் விவசாயம் செய்து வந்த இடத்திற்கு மிக அருகே ஐயனார் கோவில் ஒன்று இருக்கிறது. இந்த ஐயனார் ஆலயமானது பல நூறு ஆண்டுகள் பழமையானது. அது மட்டுமில்லாமல் இந்த இடம் siddhargal வாழ்ந்த இடம் என்று கூறுகிறார்கள். இங்குதான் புல்லான் சாமிகள் மகான்களின் தரிசனத்தை அடிக்கடி காண ஆரம்பித்தார்.
வீட்டில் இருக்கல அந்த சின்ன பிள்ளையிலே அந்த தியானம் உணர்வு உண்டு அவருக்கு. அது எப்படின்னாக்கா எங்களோட இந்த கோயிலில் வந்து ஏற்கனவே குரு siddhargal இருந்திருக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து இந்த siddhargal வாழ்ந்த இடம் இது.
மகனின் போக்கைக் கண்ட தாய் ராமாயி அம்மாள் திருமணம் செய்து வைத்தால் மனம் மாறிவிடுவான் எனக் கருதினார். இதனால் சாமிகளின் இருபதாவது வயதில் ஆண்டிச்சி அம்மாள் என்பவருடன் திருமணம் ஆனது. ஆனால் திருமணத்திற்குப் பின்னரும் சாமிகளின் மனமானது இல்லறத்துடன் ஒன்ற மறுத்தது. எல்லையற்ற ஆற்றலை கண்டுவிட வேண்டும் என்ற ஆசை அவருக்குள் ஓயாமல் புகைந்து கொண்டே இருந்தது. இதனால்தான் மூன்று பிள்ளைகள், மனைவி, சொத்துகள் என அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு புறப்பட்டு விட்டார்.
ஆ அம்மா கிட்டலாம் எவ்வளோ தடுத்து பார்த்தாங்க. நான் எனக்கு டயம் ஆயிடுச்சு, நான் இங்கே இருக்க முடியாதுன்னு நான் போய் ஆகணும் அப்படின்ட்டு கிளம்பிட்டார். ஆமாம், சொல்லிட்டு தான் கிளம்புனார்.
புல்லான் சாமிகளின் மனைவி ஆண்டிச்சி அம்மாளுக்கு கணவரின் செயல் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த கோபமானது அவர் திரும்பி வரும்போதும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. புல்லான் சாமிகள் வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு நீண்ட காலமாக வெள்ளிமலையில்தான் தங்கியிருந்தார். வெள்ளிமலையின் அடிவாரத்தில் சின்னாண்டி சாமிகள் என்பவர் தங்கியிருந்தார். அவர்தான் சாமிகளுக்கு குருவாகவும் இருந்தார். புல்லான் சாமிகள் சின்னாண்டி சாமிகளை பார்ப்பதற்கு மட்டும் மலையிலிருந்து கீழே இறங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒருமுறை சாமிகள் அப்படி வந்தபோது திடீர் திருப்பம் ஒன்று காத்திருந்தது.
அப்புறம் சின்னாண்டி சித்தரை பார்க்குறதுக்காண்டி இவர் தற்செயலாக இறங்கி வந்திருக்கிறார். அவர் ஒரு siddhar, வெள்ளிமலையில் ஒரு siddhar அவர். அவர் அங்கே தான் தங்கியிருந்தார். அங்கே வந்து இவர் இறங்கி அவரை பார்க்க, இவருடைய குருநாதர் அவர், அது சின்னாண்டி siddhar வந்து ஐயாவோட குருநாதர். அவரை பார்க்குறதுக்காண்டி இவர் ஒரு இது வந்திருக்கிறார், இங்கே கீழே இறங்கி வந்திருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்லிட்டார், நீ உன் குலதெய்வத்துக்கு போப்பா அப்படின்ட்டார். இவர் அவர் குருநாதர் சொல்கிற தட்ட முடியாதுல்ல, திருப்பி மலையில் ஏறாமல் திருப்பி இங்கே வந்துட்டார்.
சாமிகள் வெள்ளிமலையில் இருந்தபோது இருபத்தி நான்கு மணி நேரமும் கடுமையான தியானத்தில் இருப்பார் என்கிறார்கள். உணவு உண்ணக்கூட அவர் மறந்துவிட்டார். பசிக்கும் போது சில பச்சிலைகளை உண்டு பசி வராமல் பார்த்து கொண்டார். இதனால் அவரது குடலானது சுருங்கிவிட்டது. மலையிலிருந்து அவர் கீழே வந்த பின்னர் ஒரு கிளாஸ் பாலை தாண்டி வேறு எதுவும் உண்ண முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
வெள்ளிமலையில் இருந்து கீழே இறங்கிய சாமிகள் தனது குலதெய்வமான ஐயனார் கோவில் அருகே ஒரு குடிசையை அமைத்துக் கொண்டு அதில் அமர்ந்து கொண்டார். அந்த சமயத்தில் கணேசன் உள்பட அவரது குடும்பத்தார் அனைவரும் சாமிகளை அதிசயமாக பார்த்திருக்கிறார்கள்.
எனக்கு என்ன உங்களை உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். அதனால அது மாதிரி உங்களை மாதிரி தான் நானும் நினச்சிக்கிறது. அவர் எப்படி நினச்சிக்கிறாரோ அது மாதிரி நானும் நினச்சிக்கிட்டேன். சரி, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு விட்டுட்டேன். ஆ, அம்மா இருந்தாங்க. அவங்க அது அவங்க அதெல்லாம் பற்றி தேடவே மாட்டாங்க. அவங்க வந்து சரி போயிட்டாரு, என்ன நம்மளை விட்டுட்டு அனாதை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்ட்டு அவங்க வந்து எதுவும் தேடிக்க மாட்டாங்க, பேசிக்க மாட்டாங்க. திரும்பி வரும்போதும் பேசிக்க மாட்டாங்க. ஆஹா, வீட்டுக்கும் வர மாட்டாங்க. ஆ, அவங்க ஆரம்பத்தில் கோவப்பட்டாங்க. அதனால வீட்டுக்கு வந்தும் அவங்க இங்கே கோயிலுக்கு வந்துட்டும் அவங்க பேசிக்க மாட்டாங்க. நான் மட்டும் பேசிக்குவேன்.
புல்லான் சாமிகள் பனையப்பட்டிக்கு வந்து பத்து வருடங்கள் இருந்தார். குலதெய்வக் கோவில் அருகே குதிரை சிலை இருக்கும் இடத்தில்தான் சாமிகள் ஒரு குடிசை அமைத்திருந்தார். குடிசைக்குள் தவமிருப்பதற்காக பள்ளம் தோண்டி வைத்திருந்தார். குகை போன்ற அமைப்பை ஏற்படுத்திக் கொண்டார். அந்த குகைக்குள் தவமிருப்பதற்காக இறங்கினால் இரண்டு நாள் வரை ஒரு சொட்டு தண்ணீர் கூட எடுத்துக் கொள்ளாமல் தவமிருப்பார் என்கிறார் கணேசன். புல்லான் சாமிகள் எப்போதும் தவத்தில் இருப்பதை விரும்பினார். வெள்ளிமலையிலும் அவர் தவத்தில்தான் இருப்பார். தனது குரு இந்த இடத்துக்குப் போ என உத்தரவு இட்டதால் மட்டுமே அவர் இங்கே வந்தார். குருவானவர் உத்தரவிட்டிருக்காவிட்டால் புல்லான் சாமிகளைப் பற்றி உலகம் அறியாமல் போயிருக்கும் என்பதுதான் உண்மை. சாமிகள் தனது தவத்தின் மூலம் அனைத்தையும் சாதிக்கும் ஆற்றலை பெற்றிருந்தார் என்கிறார்கள். குழந்தைகள் மீது சாமிகள் மிகவும் ஈடுபாட்டுடன் இருந்தார். அவர்களை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று சாமிகள் அடிக்கடி கூறுவார். ஒருமுறை பள்ளிச் சிறுவர்கள் சாமிகள் இருக்கும் இடம் அருகே நொங்கு வெட்டுவதற்காக பனைமரத்தில் ஏறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். அதனைக் கண்ட சாமிகள் பனைமரத்தை வளைத்து அவர்களுக்கு நொங்கை வெட்டிக் கொடுத்தாராம். பொதுவாக பனைமரம் என்பது வளைந்து கொடுக்காத தன்மையுடையது. அப்படி இருந்தும் தனது ஆற்றலால் பனைமரத்தை வளைத்துக் காட்டியிருக்கிறார். இதேபோல தன்னை பாம்புக்கடியிலிருந்து காப்பாற்றியதைப் பற்றிச் சொன்னார் கணேசன்.
நான் வந்து விவசாய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல, எனக்கு கடிச்சு பிடிச்சி கடிச்சு பிடிச்சோன்னா எனக்கு என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. சரின்னு உடியாந்தேன். சரி சாமி இங்கே இருப்பார், சாமியார் இங்கே தானே இருப்பார் அப்படின்ட்டு உடியாந்தேன். அந்த அளவுக்குல வந்த உடனே கீழே விழுந்துட்டேன். என்ன அறியாமல் கீழே விழுந்துட்டேன். விழுந்த உடனே ஒரு அந்த வாசப்படியில் தான் இப்படி தான் உட்காந்துருப்பார். உட்காந்தோடனே எந்திரிச்சு வந்து ஓங்கி முதுகில் ஒரு அடி வச்சார். அதோட சரி எனக்கு விஷம் இல்லை.
பாம்புகடியின் விஷத்தை ஒரே அடியில் முறித்து தன்னை காப்பாற்றியதை இன்றும் கணேசன் நினைவு வைத்திருக்கிறார்.
மகன் என்ற பாசத்தில் தன்னை காப்பாற்றினாரா என்ற சந்தேகம் கணேசனுக்கு எப்போதும் இருக்கும். ஆனால் சாமிகளுக்கு எல்லா மனிதர்களும் ஒன்றுதான். அவரிடத்தில் உயர்வு தாழ்வு இருந்தது இல்லை. சாதி மதம் பார்த்தது இல்லை. தன்னை தேடி வந்தவர்கள் அனைத்து வளங்களையும் பெற வேண்டும் என்று சாமிகள் செயல்பட்டு வந்தார். மூட நம்பிக்கைகளை எதிர்த்தார். ஜாதகம், தீட்டு பார்ப்பது, சடங்கு கழிப்பது, மந்திர தந்திரங்களை சாமிகள் சாடினார் என்கிறார் கணேசன். சாமிகள் ஏராளமான அற்புதங்களை புரிந்தாலும் அதை வெளியே சொல்லவே மாட்டார் என்கிறார் கணேசன்.
அவர் எல்லா சித்து வேலையும் பண்ணுவார். வறுத்த வடலை வறு கடலைப்பருப்பு போட்டுக்கிட்டு இருந்தாங்க எங்கள் சித்தி ஒரு ஆள். அவங்க கடலைப்பருப்பு போட்டுக்கிட்டு போகையில் இவர் போயிருக்கிறாரு. சரி சாமி வந்துட்டாங்களே அப்படின்னு வறுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு பாதியை தின்னுட்டு பாதியை அதை போடு முளைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அது போட்டு விட்டாங்க. அப்போ அந்த கரெக்டாக அதை அடையாளம் வச்சு போட்டிருக்காங்க. அது முளைச்சிருச்சு. அந்த பருப்பு மாதிரியே இதுவும் முளைச்சிருச்சு. அது மாதிரி அது நிறையா அவர் முட்டை முட்டை பண்ணியிருக்காங்க.
காசு பணம் என்றால் காததூரம் செல்லும் பழக்கத்தை சாமிகள் வைத்திருந்தார். சாமிகளால் பலனடைந்தவர்கள் கொடுக்கும் பணத்தை கூட அவர் வாங்கிக் கொண்டதில்லை. அன்று புல்லான் சாமிகளிடம் ஆசீர்வாதம் வாங்கிச் சென்று பெட்ரோல் பங்க் வைத்தவர் இன்று ஒரு வீதிக்கே சொந்தக்காரராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் தனது தவ ஆற்றலை பயன்படுத்தி நன்றாக இரு என குறைவின்றி ஆசீர்வாதம் செய்வார். அவரது வாக்குகள் அனைத்தும் அப்படியே பலித்தன. ஒரு கட்டத்தில் சாமிகள் தனக்கான காலம் நெருங்கிவிட்டதை தெரிந்து கொண்டார். இதையடுத்து தற்போது ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்தில் முன்னதாகவே சென்று அமர்ந்து கொண்டார். அன்றைய நாளிலும் சாமிகள் தியானத்தில்தான் அமர்ந்திருக்கிறார் என கணேசனும் அவரது குடும்பத்தாரும் நினைத்திருக்கிறார்கள். புல்லான் சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வைகாசி மாதம் சதய நட்சத்திரம் கூடிய வேளையில் பரிபூரணமடைந்தார்கள். siddhargal முறைப்படி சாமிகளுக்கு ஜீவசமாதி செய்யப்பட்டது. புல்லான் சாமிகள் சமாதியானபோது குடும்பத்தார் யாரும் அருகில் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அவர் உங்கள் சொத்து அல்ல என்று குடும்பத்தாருக்கு அறிவிக்கப்பட்டது. இதனால் புல்லான் சாமிகள் ஜீவ அடக்கம் செய்யப்படுவதை குடும்பத்தார் வேடிக்கைதான் பார்த்திருக்கிறார்கள். தியான நிலையில் இருந்தபோதே சாமிகள் உயிர் உடலை விட்டு பிரிந்திருக்கிறது. தனது உயிர் பிரிவதை யாராலும் பார்க்க முடியாது என்று முன்னரே சாமிகள் அறிவித்து இருந்தார். அவர் சொன்னது போலவே நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சாமிகளுக்கு தீபம் காட்டிய தட்டை அன்பர்கள் முன்னால் நீட்டினால் காசு போடுவார்கள் என்று அதைக்கூட செய்ய மாட்டோம் என்கிறார் கணேசன். இப்படி மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மகானை நாம் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். புல்லான் சாமிகளின் ஜீவ சமாதி புதுக்கோட்டையில் இருந்து பொன்னமராவதி செல்லும் வழியில் பனையப்பட்டி என்ற கிராமத்தில் இருக்கிறது.
புதுக்கோட்டையிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் பயணித்தால் சாமிகளின் ஜீவசமாதியை அடையலாம்.
ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் போது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.